அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரம்லான் மாதத்தில் பைத்துல் ஹக் வாட்ஸ்அப் குரூப் மூலமாக கேள்விகள் கேட்டிருந்தோம். அந்த கேள்விகளும் அதற்கு சரியான பதில்களும். கேள்வி எண் 1, யார் மறுமை வாழ்வின் மீது நம்பிக்கை கொள்வார்கள்? தொழுகையை நிலைநிறுத்துபவர், ஜக்காத் கொடுப்பவர்கள். கேள்வி எண் 2, யாருடன் தோள் தாழ்த்தி கனிவுடன் நடந்து கொள்வீராக? உம்மை பின்பற்றி நடக்கும் மூமின்களிடத்தில். கேள்வி எண் 3, யாருடைய இருதயம் துக்கத்தால் வெறுமையாகிவிட்டது? மூசா நபியுடைய தாயின் இதயம். கேள்வி எண் 4, அல்லாஹ் யாரை நேசிக்கிறான்? பாவங்களை விட்டு மீள்பவர்களை, தூய்மையானவர்களை, அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்பவர்கள். கேள்வி எண் 5, முஃமினான பேதை பெண்கள் மீது அவதூறு கூறினால் என்ன தண்டனை குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது? இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கப்பட்டவர்கள். கேள்வி எண் 6, யுத்த களத்தில் புறமுதுகை காட்டி திரும்புபவருக்கு என்ன தண்டனை? அல்லாஹ்வின் கோபத்திற்கு உள்ளானவர்கள். கேள்வி எண் 7, அல்லாஹ்வின் மீது பொய்யுரைப்பவர்களுக்கு என்ன தண்டனை? கியாம நாளில் அவர்களுடைய முகங்கள் கருத்து போயிருக்கும். கேள்வி எண் 8, அனாதைகளின் சொத்துக்களை அபகரிப்பவர்களுக்கு என்ன தண்டனை? தங்கள் வயிறுகளில் நெருப்பை விழுங்கினவர்கள். கேள்வி எண் 9, சூரா பக்கராவில் 87 முதல் 96 வரையிலுள்ள வசனங்களில் எத்தனை நபிமார்கள் கூறப்பட்டுள்ளது? அவர்களின் பெயர்கள் என்ன? 2 நபிமார்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கேள்வி எண் 10, எது பனு நசீர் யூத குலத்தை குறித்து அருளப்பட்ட அத்தியாயம்? அல் ஹஸ்ர். கேள்வி எண் 11, எது நயவஞ்சகர்களை அம்பலப்படுத்தக்கூடிய அத்தியாயம்? அத்-தௌபா. கேள்வி எண் 12, எதன் மூலம் மாளிகையை கட்டுமாறு ஃபிர்அவுன் கூறினான்? களிமண் மூலம் மாளிகை கட்டுமாறு ஃபிர்அவுன் கூறினான். கேள்வி எண் 13, சூரா அல் ஃபாத்திஹாவில் இடம்பெற்றிருக்கும் அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்களை பொருள்களுடன் கூறவும். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோன், அல் மலிக் அதிபதி. கேள்வி எண் 14, அல் கதிர் சூராவின் விளக்கம் எழுதுக. நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கதிர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்னவென்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மேலானதாகும்.
அதில் வானவர்களும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவில் இருக்கும். அது விடியற்காலை வரை உதயமாகும் வரை இருக்கும். கேள்வி எண் 15. அல் கௌசர் சூராவின் விளக்கம் எழுதுக. நபியே, நிச்சயமாக நாம் உனக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் பலியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவனே சந்ததியற்றவன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 15 கேள்விக்கும் நிறைய சகோதரிகள் தங்களுடைய பதிலை வந்து ஆதாரத்துடன் சரியான பதிலை எல்லாரும் கொடுத்துருந்தீங்க. ஜஸாக்கல்லா ஹைரன். இதே மாதிரி எல்லா மாதமும் நம்ம வந்து கூகுள் ஆப்பில் வந்து கொஷின் கொடுத்துருவோம். எப்போதுமே இதே மாதிரி சப்போர்ட் பண்ணி எல்லாரும் பதில் சொல்லுங்கள். மதிப்பெண் அடிப்படையில் 5 நபர்களுக்கு இந்த மாதம் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். பரிசு பெற்ற 5 நபர்களின் வீடியோர்கள் இன்னொரு வீடியோவில் வரும். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்.